ஒரு ஊரில் புதுமண தம்பதியர் வசித்து வந்தாங்க. ஒரு நாள் அந்த கணவனுக்கு மீன் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. உடனே தன்னோட மனைவி கிட்ட மீன் வாங்கி கொடுத்துட்டு அதை சமைச்சு வைக்க சொல்லிட்டு வேலைக்கு சென்று விட்டார். வேலை முடித்து வீட்டுக்கு வரும்போது மிக ஆசையோட மீன் குழம்பு சாப்பிட போகிறோம் அப்படின்னு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு வந்தார். மனைவியும் அன்போட அந்த மீன் குழம்பை ஊற்றி உணவு பரிமாறினாங்க. ஆசையோட வாயில் வைத்தவர் சற்று முழித்தவாறு உணவை விழுங்கிட்டு மனைவியிடம், ஏமா மீனை நன்றாக கழுவுனியா, குழம்பு வாடையா இருக்கிறதே என்று வினவினார். உடனே அவரிடம், மீனை கழுவ வேண்டுமா? ஏன் கழுவ வேண்டும்? அது தண்ணீரில் தானே இருக்கிறது, அதனால் நான் கழுவவில்லை அப்படின்னு அவங்க மனைவி சொன்னாங்களாம். நாமும் கூட கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் நம்மக்கிட்ட கூட விட முடியாத பாவங்களும் அடிமைத்தனங்களும் இருந்து கொண்டு தான் இருக்குது. நாம் நினைக்கிறோம், நான் தினமும் வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு செல்கிறேன், எனவே நான் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் இதெல்லாம் தேவைதான். ஆனால் இதுக்கும் மேலாக நாம் தினமும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாமும் நம்மை தினமும் ஆண்டவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட ஒப்பு கொடுக்க வேண்டும். இதைத்தான் வேதத்தில் என் அக்கிரமங்களும் பாவங்களும் எத்தனை, என் மீறுதலையும் என் பாவத்தையும் எனக்கு உணர்த்தும் அப்படின்னு யோபு 13:23 வேதம் சொல்லியிருக்கு.